Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ரெண்டு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஒன்னு டோலா சில்க் saree, இன்னொன்னு சாஃப்ட் சில்க் saree. So இது ரெண்டுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான best comment lucky winner announce பண்ணிருக்கோம். ஸோ எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோலா சில்க் கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து வைர ஊசி பேட்டர்ன் ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. செகண்ட் பாக்குற சாஃப்ட் சில்க் கலெக்ஷனும் உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன்லயே இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டோலா சில்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வைர ஊசி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். நடு நடுவில் பார்த்தீங்கன்னா மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் நம்ம சாய் டெக்ஸ்ல வாங்கியிருக்கீங்க. டோலா சில்க்ல ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல தான் நம்ம எல்லாமே கொடுக்க போறோம். அதே ரேட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோங்க. ஸோ சாரியோட பல்லு portion with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெட் கலர்ல இந்த மாதிரி வயர் ஊசி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா four forty with free shipping. இது வந்து டோலா சில்க்லயே உங்களுக்கு கலம்காரி பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே உங்களுக்கு வயிறு ஊசி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம சாய் டெக்ஸ்லயே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இல்லாமலேயே நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு போட்டிருந்த கலெக்ஷன்ஸு இப்போ ஆஃபர் கலெக்ஷனா ஃபோர் ஃபார்ட்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். சாரியோட பல்லு போர்ஷன் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த பிளவுஸ் எல்லாம் நீங்கள் வந்து நிறைய சாரிக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிளெயினாக தான் உங்களுக்கு வந்திருக்கும். டபுள் சைடுமே பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த பிளவுஸ்லாம் நீங்கள் நிறைய சாரிக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல இருக்கு இந்த சாரீ. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்குது டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோல நம்ம டூ சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறோங்க. Dola silk saree, soft silk collections பார்க்க போறோம். இப்போ ரெண்டு சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ரெண்டுமே நீங்க சேர்த்து கூட ஒவ்வொன்றும் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க சூப்பரா இருக்குது. காஃபி ப்ரௌன்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடுது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்லீவுக்கு கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்குங்க. ஸோ இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வைர ஊசி லைன்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, மெட்டீரியல் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஒரு கலம்காரி டிசைன்ல வைர ஊசி பேட்டர்ன்ல வச்சு வந்திருக்குங்க.
இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சூப்பரான கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஒரு வியர் பண்ணணும், ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணோம்னா டக்குன்னு எடுத்துட்டு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனும் கொடுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஃபோர் ஃபார்ட்டிக்கு நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ப்ளவுஸ் போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ. ஸோ இதில் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு போர்ஷன், இது பல்லு போர்ஷன். இது வந்து உங்களுக்கு blouse with blouse collections. Saree பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ப்ளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த வயர் ஊசி லைன்ஸ் வச்சு வந்துருக்கு. இது நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டோலா சில்க்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம Sai Tex குரூப்பில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்களும் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸுமே நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இங்க பாருங்க சாரியோட ஃபுல் வியூ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வரும். இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த டசல்ஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன் உங்களுக்கு பிளவுஸு இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் வருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டிசைனர் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. செக்குடு பேட்டர்ன்ல உங்களுக்கு வருது இந்த saree. Bottle green with dark red colour காம்பினேஷனோட இருக்குங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். So with blouse collections, blouse வந்து உங்களுக்கு செப்பரேட்டா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருதுங்க. நம்ம Sai Tex டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். நம்ம டோலா சில்க்லேயே ஒரு செக்குடு பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex குரூப்ல நிறைய டைம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு டைமுமே நிறைய பேர் எடுத்திருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது.
போன வாரத்துக்கான பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம். போன வாரம் நம்ம வந்து த்ரீ டபுள் நைன் ஒரு மல்மல் காட்டன் சாரீ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோலேருந்து கம்பல்சரி ஒரு லக்கி வின்னர் நம்ம செலக்ட் பண்ணுவோம். அதில் வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்கினவங்க வந்து ஒரு அவங்களோட ஒரு ரிவ்யூ வந்து நான் எடுப்பேன், அவங்களுடைய ட்ரூ கமெண்ட் கொடுத்துருக்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்க மட்டும்தான் இருக்குது. நான் எப்படி யாரை செலக்ட் பண்ணுறதுனே தெரியல. நான் இப்போ செலக்ட் பண்ணும்போது தான் முக்கியமாக பார்த்தேன். அவங்க எல்லாருமே வந்து அந்த கமெண்டில் கொடுத்துருக்காங்க three double nine mulmul cotton saree போட்டிருப்பாங்க லாஸ்ட் வீக். அதில் போய் பாருங்கள். அவங்க எல்லாருமே நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்க. அந்த ரிவ்யூ கொடுத்தவங்க எல்லாருக்குமே நான் கொடுக்கணுன்னு தான் எனக்கு ஆசை. அந்த அளவுக்கு எல்லாருமே கரெக்டான ஒரு ட்ரூ கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து ஒரு ஆள் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். வாரத்துக்கான லக்கி வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Tamil seven five six, Shanthi Nir triple two zero. So இவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த ஐடியும் நான் வந்து கீழே கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து லக்கி வின்னர் அனௌன்ஸ் பண்ணாலுமே ஒருத்தர் தான் நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே வாங்கணுன்றதுக்காக அவங்களுடைய ஐடியுமே நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அவங்களுடைய கமெண்டுமே நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். So congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய அட்ரஸை ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சாய் டெக்ஸ்லேருந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புவோம்.
செகண்ட் கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரியில் ஒரு வயிறு ஊசி பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இது நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு சில்வர் ஜரியில் இந்த மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கும். சாரி ஃபுல்லுமே இந்த வைர ஊசி பேட்டர்ன் இருக்கும். கீழே இருக்கிற இந்த பார்டர் கலர்ல உங்களுக்கு பல்லும் பிளவுஸும் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலர்ல ஒரு சூப்பரான எல்லோ கலர், லெமன் எல்லோல வந்திருக்கு. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். இது பாருங்க, நெக்ஸ்ட் கலர். சாரியோட ரேட் வந்து five seventy with free shipping. So இந்த இதோட மார்க்கெட் ப்ரைஸ்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃபைவ் செவன்ட்டியை ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர்ல உங்களுக்கு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சாரி ஃபுல்லுமே இந்த வயிறு ஊசி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ வீடியோ பார்த்த உடனே எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சில்வர் இதுல வந்து இந்த மேங்கோ மோத்திஸ் வந்திருக்கும். ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு இது சாரியோட பல்லு போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். பிளைன் கிடையாதுங்க, ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் புட்டாஸ் மாதிரி இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். Saree six point five metre இருக்குங்க. இது பாருங்க, சூப்பரான ஒரு green with mustard yellow colour. சாரியோட rate five seventy with free shipping. Same இதே ரேட் நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இல்லாமல் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோங்க. லாவெண்டர் கலர் வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். வைர ஊசி பேட்டர்ன் கலெக்ஷன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.